Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு ஹெட்டிங் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இன்னைக்கு என்ன ஹால்? மீஷோ ஹால் தான். எனக்கு பிடிச்ச ஹால், வெஸ்டர்ன் டாப் ஹால். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்தாதான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, மழை பெய்யுது, அதனால பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் எப்படி கேட்குதுன்னு எனக்கு தெரியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு இந்த அஞ்சு டாப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் மீஷோவில் வாங்கின இந்த அஞ்சு டாப்ஸ் ஆல்ரெடி வாங்கி வியர் பண்ணி வாஷ் பண்ணி கலர் எல்லாம் போகுதா இல்லையா டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு three times four times wash பண்ணியிருப்பேன். கலரெல்லாம் எதுவும் போகலை, ஃபேட் ஆகலை, சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு டாப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பர்வாக இருக்குது. இது வந்து ஒரு கிராப் டாப்னு கூட சொல்லலாம். கிராப் டாப் தான். ஜீன்ஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம், ஸ்கர்ட்டுக்கு வியர் பண்ணிக்கலாம், நம்ம எப்படி வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து எம். ஒரே டிஸ்டர்பன்சிங்காகவே இருக்கு. இது நான் என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்லாம் தெரியலை. இதோட ரேட்டு வந்து நான் மேலே வந்து சைடில் கொடுக்குறேன். இதோட ரேட் என்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே கொடுக்குறேன். இதோடைய பிக்கும் நான் மேலே கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி வேணாலும் நம்ம பேர் பண்ணிக்கலாம். கை நல்லா பெரிய ஒரு ரவுண்ட் நெக்கு தான். நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு, க்ராப் டாப் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸ்லீவ் வந்து நார்மல் ஹேண்டு தான். மற்றபடி இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை நாங்கள் வாங்கி ஒரு ஃபைவ் டைம்ஸ் த்ரீ டைம்ஸாவது வாஷ் பண்ணியிருப்பேன். இந்த கலர்ஸ்லாம் எதுவும் போகலை, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலில் கீழே வந்து லிங்க் தரேன், இதை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா கோடும் தரேன், வேண்டுறவங்க வாங்கிக்கோங்க. இன்னொரு டாப் பார்க்கலாமா? இதோடைய பிக்கும் நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன். செகண்ட் டாப், இதுவும் ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான டாப்ஸ்னு கூட சொல்லலாம். இந்த டாப் எங்கே இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, பின்னாடி ஃப்ரேம் போட்டிருக்கோங்க, அது இந்த டாப் தான்.
சைஸ் வந்து எஸ் சைஸு. ஆனால் இது வந்து நீங்கள் அது வாங்கும்போது ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. எஸ்னா எம்மு, எம்முனா எல், அந்த மாதிரி ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. எனக்கே வந்து இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. நெக் வந்து பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி த்ரீ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம மாட்டிக்கலாம். நார்மல் ரவுண்ட் நெக்கு தான். கையில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக், கையில் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. கீழே ஹிப்லேயும் வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. நார்மல் லென்த்து தான் வரும். இதையும் நான் வியர் பண்ணி வாஷ் பண்ணியிருக்கேன். கலர் ஃபேடாகவே இல்லை, சூப்பராக இருக்குது. இதோடைய ரேட் வந்து நான் மேலே தர்றேன், பார்த்துக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் போயிடுச்சு, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல, டக்குன்னு கட் ஆயிடுச்சு. தேர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜென்ஸ் ஷர்ட் மாதிரி செக்குடு மாடல். கையில் வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. கை வந்து பஃப் ஹேண்டு, காலர் டைப் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிராப் டாப் மாடல் தான் வரும். இதை நான் ஒரு டைம் வியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட்டன்ஸ்லாம் நல்லா பெரிய பெரிய பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் பட்டன்ஸ் இருக்குது. இது என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நான் இந்த ரேட் இதோடைய ரேட்டும் நான் மேலே கொடுக்குறேன். எனக்கு ரேட்லாம் வந்து ஞாபகம் இல்லை, ஏன்னா இப்போ வாங்கியிருந்தா ஞாபகம் வந்துருக்கும். நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு three month, four month, five month அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவே இல்லை, அதனால நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணல. இப்போ தான் நம்ம வீடியோ சே வீடியோ ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்க. இதோடைய பிக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். இதோடைய லிங்க் வேணால் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஓகேவா? செக்குடு மாடல், சைஸ் வந்து எல் சைஸு. ஆனால் இது வந்து நார்மல் சைஸே வாங்கிக்கலாம். நம்ம சைஸ் ஒரிஜினல் சைஸ் என்னவோ அதே வாங்கிக்கலாம். எனக்கே இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இந்த மாதிரி எலாஸ்டிக் டாப் மட்டும் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. இப்போ எஸ்னா எம்மு, எம்முனா, ஏன்னா எப்போயுமே எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் கொடுப்பாங்க. அதனால கொஞ்சம் நம்ம ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறது நல்லது. நெக்ஸ்ட்டு எனக்கு ஃபேவரட்டான டாப்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஃபேவரட்டான டாப், எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப். ஃபஸ்ட்டு வாங்கும்போது பயந்துக்கிட்டே தான் வாங்கினேன், எப்படி வருமோ என்னமோ அப்படின்னு, கலர்லாம் எப்படி கொடுக்க போகிறாங்கன்னா. ஆனால் நான் இப்போ என்ன கலரில் நான் பார்த்தேனோ அதே கலரில் தான் வந்திருக்குது. சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து எல் சைஸ் கரெக்டாக இருக்குது. ஃபிட்டிங் ஓகே எல்லாமே. நெக்கு வந்து எலாஸ்டிக் நெக்.
ஃபுல் எலாஸ்டிக் கிடையாது, நார்மல் எலாஸ்டிக். கழுத்தில் மட்டும், கழுத்துக்கிட்ட ரெண்டு ரோப் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரோப் இல்லை, அந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் மகாபலிபுரம் போனோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன்ல, அந்த அப்போ போகும்போது இந்த ட்ரெஸ்ஸை நான் வியர் பண்ணியிருப்பேன். அதோடைய பிக்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதோடைய ரேட்டும் நான் மேலே கொடுக்குறேன். கையில் வந்து எலாஸ்டிக் மாடல், கீழே ஹிப்லேயும் எலாஸ்டிக். வேணும் இழுத்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இழுத்துக்கலாம். வியர் பண்ணுறதுக்கு ஒரு காட்டன் மெட்டீரியல், வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். சம்மர்லேயும் வியர் பண்ணிக்கலாம், வின்டர் சீசன்லேயும் வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. வாஷ் பண்ணி கலர் எதுவும் போகலை. இதில் வந்து என்னென்னா ஒரு ப்ளூ கலரில் உள்ளே வந்து இங்கு வித் ஒயிட் கலர், இந்த கத்தரிக்காய் கத்தரிக்காய் பிரிண்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பூ போட்டதெல்லாம் எனக்கு பார்க்க கத்தரிக்காய் விரிச்சு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. பிக் நான் வியர் பண்ண பிக் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதோடைய ரேட்டும் நான் மேலே காமிக்கிறேன். வேண்டுறவங்க இந்த ட்ரெஸ் வேணும், இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் நான் இதோடைய லிங்க் தரேன், இல்லைன்னா கோடு தரேன். வேண்டுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இன்னொரு டாப் பார்க்கலாம், கடைசி டாப். இது ஒரு என்ன ப்ரௌன் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு அழுக்கு கலர். என்ன கலர்னு எனக்கு தெரியல, ஒரு அழுக்கு கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதில் மேலே ஃபுல்லாக பிளாக் ஒரு ரோஸ் போட்ட மாதிரி சூப்பரான டாப். இதை நான் த்ரீ டைம்ஸ் வியர் பண்ணியிருக்கேன், வாஷ் பண்ணியிருக்கேன், கலர் போகலை, ஃபேட் ஆகலை, சூப்பராக இருக்குது. ஹேண்டு வந்து த்ரீ பை ஃபோர்த் ஹேண்டு. ஆனால் என்ன சைஸ் வந்து ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. Size thirty six. இது வந்து எல் எம் அந்த மாதிரி கொடுக்கல, தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னா இப்போ தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா எனக்கு எனக்கே இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே போடுற இன்னர் வியர் மட்டும் பார்த்து வியர் பண்ணுங்க, ரொம்ப வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியும். இந்த இந்த கலருக்கு இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நான் காமிச்ச அஞ்சு டாப்ஸுமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டிசப்பாயிண்ட்டுமே சொல்ல முடியாது. இதோடைய இந்த ட்ரெஸ் கோடோடைய கோடு அந்த ரேட் என்னன்னு சொல்லிட்டு நான் மேலே தரேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் காமிச்ச இந்த ட்ரெஸ் எல்லாமே நான் வியர் பண்ணி பிக்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே, வாட்ச் பண்ணுங்கள் மக்களே. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.
உங்களுக்காக வியர் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால தான் வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா embroided tunic top வந்து இதோடைய ரேட் வந்து டூ ஃபிஃப்டி செவன். வியர் பண்ணுறதுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. நெக் வந்து க்ளோஸ் நெக் மாதிரி வருது. இதோடைய லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து women stylish peach top, peach colour மாதிரி இது. இது வந்து சைஸ் வந்து மட்டும் ஒரு ஒரு சைஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிக்கோங்கன்னு போ இதில் சொல்லியிருந்தேன். அதனால் ஒரு சைஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதில் எந்த இதுவும் இல்லை. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி த்ரீ. இது நீங்கள் என்ன ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கினாலும் இன்னும் கம்மியாகும். நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு ஃபைவ் மந்த் இருக்கும். இப்போ ரேட் என்னன்னு தெரியலை. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணுன்றவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது டாப் பார்க்கலாம். மூணாவது டாப் வந்து blue printed top. ரொம்ப பிடிச்ச டாப். எனக்கு வந்து வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. வியர் பண்ணியிருக்கமானே தெரில. ஹேண்டு கிப்பு எல்லாமே எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி ஒன் ருபீஸ். இதுவும் ஆன்லைனில் பே பண்ணி வாங்கினோம்னா ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் கம்மியாகும். ரோப் வந்து நான் ஒன்று மட்டும் அந்து போச்சு, எப்படி ஆச்சுன்னு தெரில. அதனால் இன்னொன்று நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் ரோப் முன்னாடி கட்டினா இன்னும் ஸ்டை ஸ்டைலிஷாக சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக தான் இருக்குது. அதாவது வியர் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கூட தெரியலை. இதை நம்ம ஸ்கர்ட்டு ஜீன்ஸு எதுக்கு வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். நான் பிளாக் கலர் ஜீனோட பேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நம்ம கம கருத்துக்களை தெரிவிங்க மக்களே. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து க்ராப் டாப்பு தான், white t-shirt. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ not nine. இப்போ ரேட் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ்க்கோ எதுக்கோ இருக்குது. இப்போ நான் காமிச்ச மூணு கலர்லேயுமே வந்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் வந்து இந்த ஒயிட் கலரும் அடுத்து நான் காமிக்க போகிற செக்குடு மாடல் ஷர்ட்டு மொத்தம் அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. விசிட் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ நம்மளுக்கு திருப்பி ப்ராடக்ட் ரீஸ்டாக் பண்ணுவாங்களோ அது உங்களுக்கு விசிட் லிஸ்ட்டில் வந்து காமிக்கும். நம்ம வேண்டுறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாமே மூணுமே அவைலபிளாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது. இதுவும் காட்டன் தான். வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நான் வந்து ஒரு ஹை வேஸ்ட் ஜீனோட பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கர்ட்டோட பேர் வியர் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா checked ஷர்ட்டு. வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு சைஸ் நான் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன், எள்ளு வாங்கியிருக்கேன். இது வந்து அவங்கவுங்க சைஸுக்கு வந்து அப்படியே வாங்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பஃப் ஹேண்டு. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் இதோடைய ரேட் வந்து டூ சிக்ஸ்டி ஒன் ருபீஸ். நான் வாங்கியிருக்க எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கியிருக்கேன். எதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே கிடையாது. சூப்பராக இருக்குது. நான் காமிச்ச இந்த அஞ்சு டாப்ஸில் உங்களுக்கு எந்த டாப்ஸ் வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.
இவ்வளோதான் மக்களே இன்னைக்கு மீஷோ ஹாலு. ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த மாதிரி மோர் ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க மக்களே. பாய்.